மதுரையில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்ற பேர்ல சீமான் வந்துட்டு மாடுகளை எல்லாம் வைத்துக் கொண்டு மாநாடு வந்து நடத்தினா அந்த மாநாட்டுல வந்து உழவனுக்கு துணையா இருக்கக்கூடிய ஆடு மாடோட மேய்ச்சலை கூட வந்துட்டு இந்த அரசாங்கம் வந்துட்டு தடை விதிக்குது, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
அவரும் விஜய் மாதிரி ஒரு ஜோக்கர், மாசம் மாசம் எதனா ஒரு ஜோக் பண்ணிட்டு இருப்பாரு. போன மாசம் பனைமரம் ஏறினாரா, அந்த ஒரு ஜோக் பண்ணாரா? இந்த மாசம் ஆடு மாடு வச்சு மாநாடு நடத்தினாரு. ஆள் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு, ஆடு மாடுகளை வச்சு நம்ம பேசுவோம். இதெல்லாம் வந்து முட்டாள்தனமானது. யாருங்க வழக்கு போட்டா? வழக்கு போட்டது யாரு? அவங்க கட்சியில இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற மா-, மாநில பொறுப்புல இருக்கிற தீரன் திருமுருகன் வழக்கு போடுறாப்ல. வழக்கு போட்டு பண்ணது அவங்க.
இல்ல தீரன்
ஜட்ஜ்மெண்ட் வந்தது கோர்ட்டுனால. மறுபடியும் இதுல வந்து திமுக என்ன பண்ணுச்சு?
இல்ல தீரன் திருமுருகன் வழக்கே போட்டுக்கட்டும், தப்புன்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வக்கீல் ஏன் வாதாடல அப்படின்றதா சீமான் வைக்கிறோம்.
ஏங்க உங்க கட்சியில இருக்கிறவங்க வழக்கு போடுறாங்க, ஏன் உங்க கட்சியில இருக்கிற வழக்கு வாபஸ் வாங்க வைக்க வேண்டியது தானே? வழக்க வாபஸ் வாங்க வைக்க வேண்டியது தானே? சீமானுக்கு ஒரு அஜெண்டா, ஏதோ ஒண்ணு பேசணுன்றதுனால ஏதோ ஒண்ணு பண்ணணுன்றதுனால குறை சொல்லணும். அடுத்து ஆடு மாடு வரைக்கும் போயிட்டாரு. அடுத்து நாய் நரி கூட்டத்துக்கு போவாரு. அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. கேஸ் போட்டதே வந்து தீரன் திருமுருகன் சீமானை கேட்டுதான் கேஸே போட்டது. கேஸ் போட்டு அதுல ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே இவங்க ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஒரு கான்செப்ட், ஆடு மாடு வச்சு மாநாடு நடத்தினாருன்றது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு கேளிக்கையான விஷயம், கடந்து போக வேண்டியதுதான்.
ஆட்சியாளர்களை இனிமே திட்டுனாக்கா எருமைன்னு சொல்லி திட்டுங்க இப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் பேசி இருக்கிறதுடைய போக்கை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒரு சின்ன விஷயம், ஆட்சியாளர்கள் எருமைன்றது திட்டுங்கன்றதெல்லாம் சொன்னாங்கன்னா, என்ன முதலமைச்சரை வந்து பேசினாங்கன்னா அந்த ஒரு கழக தொண்டனா நான் பொறுத்து கொள்ள முடியாது. நான் நாய் சீமான்ன்றதான் கூப்பிடுவேன். நீ எதனா அது மாதிரி நடந்தனா நாய் சீமான், பன்னி சீமான், நரி சீமான் தான் கூப்பிடுவேன்.
அதாவது வந்துட்டு சீமான் என்ன சொல்றாருனாக்கா, ஏற வைத்து நிலத்தை வந்துட்டு உழுதுவதா சரியா இருக்கும், டிராக்டரை வச்சுட்டு நிலத்தை கீறுறீங்க, இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணும்போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் போது ஆஹ் நிலங்கள் வந்து பாழ்பட்டு போகுது, எல்லாரும் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இது பண்ணணும், விவசாயமும் ஆடு மாடு மேய்ப்பதும் இழி தொழில் இல்ல, பனைமரம் ஏறுறது இழி இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஆடு மாடு மேய்க்கிறது இழிவு தொழில்ன்றது யாருமே சொல்லல. ஆடு மாடு வேணும் தான், படிக்கணும், கல்வி கற்கணும்ன்றது படிங்க படிங்க படிங்கன்னு சொல்றது பாரதியில இருந்து, பாரதிதாசன்ல இருந்து, நம்ம திராவிட இயக்க தலைவர்கள்ல இருந்து எல்லாம் சொல்றது படிங்கன்றது. நீ என்ன சொல்ற நெகட்டிவா படிச்சவங்களாம் என்ன பண்ணிட்டான், நீ ஆடு மாடு மேய் ஆன்றது நீ வந்து தவறான பாதையில மக்களை திசை திருப்புற ஆன்றதுதான் எங்களோட குற்றச்சாட்டே தவிர அந்த மாதிரி வந்துட்டு ஆடு மாடு மேய்க்க கூடாதுன்றதெல்லாம் இல்ல. இவர் என்ன சொல்றாரு, நீங்க டிராக்டர் எல்லாம் உழுவ கூடாது, ஆடு மாடு வச்சு உழுவணும்னா. நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து கார்ல போவாத, ஃபார்ச்சுனர் கார்ல மாட்டு வண்டியில போ.
இல்ல இன்னொன்னு சீமான் வந்து என்ன சொல்றான்னாக்கா, நடிகர் நெப்போலியன் திமுக பாஜக இருந்த நெப்போலியன் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா புல்லு வச்சுதான் புல்லை வெட்டி தான் அவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இது மாணவர்கள் இந்த மாதிரி திசை திருப்புற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? இதை நம்பி ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்துட்டு மண்கலையை வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறதுக்கா ஐநூறு டாலர் விற்கிது அப்படின்லாம் பேசியிருந்தேன். இந்த மாதிரி போக்கை எப்படி பாக்குறீங்க?
நெப்போலியன் வந்துட்டு புல்ல விட்டு சம்பாதிச்சாரு, புல்ல வித்து சம்பாதிச்சாரு, இதெல்லாம் சொல்லலாம். நெப்போலியன் வந்து அங்க விவசாயமும் பண்றாரு, டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு அந்த விவசாயத்துக்கு தேவையான இதுவும் வருமானங்கள் இரட்டிப்பு ஆகிறதுக்கும் வருமானங்கள் கூடுதல் ஆகிறதுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்றாரு. நீ விவசாயம் மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க, ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி தான் பண்றாருன்றது அதுதான் உண்மை. எல்லாருக்குமே வந்து விவசாயம் இருக்கு, அது மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் வந்து விவசாயம் இருக்கு. அது மாதிரி நெப்போலியனுக்கும் விவசாயமும் இருக்குது. நெப்போலியன் வந்து ஆஹ் சாஃப்ட்வேர் கம்பெனி ரன் பண்ணி அதுல வர்ற வருமானத்தை வச்சு அவரோட பையனோட மருத்துவ வசதிக்காக அவர் வந்து வெளிநாட்டுக்கு போனாரு. அங்க போயிட்டு அந்த சாஃப்ட்வேர் வருமானத்தை வச்சு அங்க வீடு வாங்கினாரு, இடம் வாங்கினாரு, வயல் வாங்கினாரு, அங்கேயும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு புல்ல வெட்டி தான் பண்ணணும்னா யாரதான் எவ்வளோ விவசாயிகள் வந்து சீமான விவசாயம் இருக்கா இல்லையான்றது தெரியாது. அவங்க கிட்ட இருக்கிற நிர்வாகி சாட்டை துரைமுருகனுக்கு ஏர்போர்ட், அவன் ஒருத்தர் ஏர்போர்ட் மூர்த்தியா திருமூர்த்தியா மூர்த்தியோ ஏர்போர்ட், இவங்களுக்கு எல்லாம் விவசாயம் இருக்குதா இல்லையான்றது தெரியாது.
ஏர்போர்ட்.
இன்னைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லாருக்குமே விவசாய இடம் இருக்கு, எல்லாருமே விவசாயம் பண்றாங்க. யாரும் வந்து இந்த மாதிரி தற்பெருமையா நான் விவசாயி விவசாயின்றதெல்லாம் சொல்லி போலி விவசாயத்தனத்தெல்லாம் யாரும் பண்ணல. சீமானுக்கு எங்க இருக்கு விவசாய இடம்? ஏதோ ஒண்ணு பண்ணோம் அரசியல் இருப்பிடத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாரு. திடீர்னு முருகர் வந்து முப்பாட்டன்னுவாரு, திடீர்னு சிவனை முப்பாட்டன்னுவாரு, தமிழ் கடவுள்ன்னுவாரு. அதனால வந்து அதெல்லாம் கொள்கை பிடிப்பு இல்லாதவர். அவர் தேவையானது தினமும் பண்ணுவாரு. தினமும் பண்றது வந்து பொலிட்டிக்கல் நியூஸாகவும், சில பேர் வந்து பொலிட்டிக்கல் காமெடியாகவும், சில பேர் பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட்டாகவும் கடந்து போவாங்க. நான் பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட்டா பார்த்து நான் கடந்து போயிடுவேன்.